සභා ඡන්ද විමසීම කුමන මැතිවරණ ක්‍රමය යටතේ පැවැත්විය යුතුද යන්න සොයා බලා වාර්තා කිරීමටත් ඒ පිළිබඳව සිය යෝජනා සහ නිර්දේශ ඉදිරිපත් කිරීමටත් වන පාර්ලිමේන්තු විශේෂ කාරක සභාවක් පත් කළ යුතුයයි මෙම පාර්ලිමේන්තුව යෝජනා සම්මත කර සිටී.
மாகாண சபைகள் குறித்து ஆராயவும் இந்த விவகாரம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் அதன் முன்மொழிவுகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிக்கவும் ஒரு விசேட பாராளுமன்ற குழுவை நியமிக்க இந்த பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். சபாநாயகர் உள்ளிட்ட உறுப்பினர்களை அதற்காக நியமிக்க வேண்டும்.
කතානායකවරයා විසින් කාරක සභාවේ සභාපතිවරයා සහ සමාජික මන්ත්‍රීවරයා නම් කළ යුතුය.
பாராளுமன்றத்தின் 101 நிலையற் கட்டளையின் விதிமுறைகளின் படி குழு 12 உறுப்பினர்களை விட அதிகரிக்காமல் இருக்க வேண்டும். அந்த குழு தேவையாக கருதும் பொழுது எந்தவொரு ஆவணத்தையும் அல்லது அறிக்கைகளையும் தயாரிக்க எந்தவொரு நபரையும் அழைக்கலாம்.
පාර්ලිමේන්තු ස්ථාවර නියෝග 102 විධිවිධාන ප්‍රකාරව කාරක සභාව සමාජික මන්ත්‍රීවරයන් 12 දෙනෙකුට නොවැඩි විය යුතුය.
மேலும் எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவோ அனைத்து ஆதாரங்களையும் பெறலாம்.
එම කාරක සභාවට සිය කැප පූර්ණය නියම කර ගැනීමටද එය සඳහා කරුණ සම්බන්ධයෙන් පුළුල් අධ්‍යයනයක් සිදු කිරීම සඳහා කාරක සභාව විසින් අවශ්‍ය තීරණය කරනු ලබන පරිදි ඕනෑම තැනැත්තෙකු එම කාරක සභාව ඉදිරියට කැඳවීමටද ඕනෑම ලියවිල්ලක් හෝ වාර්තාවක් ලබා දෙන ලෙසට ඕනෑම තැනැත්තෙකු නියම කිරීමටද එකී සියලු සාක්ෂි ලිඛිතව හෝ වාචිකව ලබා ගැනීමටද කාරක සභාවේ සහාය පිණිස අදාළ ක්ෂේත්‍රයන්හි විශේෂ දැනුමක් ඇති පුද්ගලයන්ගේ සහ ප්‍රවීණයන්ගේ සේවය ලබා ගැනීමටද කලින් කල අන්තර්වාර වාර්තා ඉදිරිපත් කිරීමටද පාර්ලිමේන්තුව කල් කරනු ලැබ හෝ වාරා සමත් කරනු ලැබ තිබුණද රැස්වීම් පවත්වාගෙන යාමටද බලය තිබිය යුතුය.
மேலும் குழுவின் உதவிக்காக தொடர்புடைய துறைகளின் நிபுணத்துவம் பெற்றவர்களிடமிருந்து இடைக்கால அறிக்கைகளையும் பெறலாம். மேற்கூறிய விடயங்கள் குறித்து விரிவான ஆய்வை மேற்கொள்வதற்காக பாராளுமன்றம் எந்தவொரு நபரையும் அதன் முன் அழைக்கவும் குழு தீர்மானிக்கும் எந்தவொரு ஆவணம் அல்லது அறிக்கைகளை பெறவும் எழுத்து மூலமாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவோ அத்தகைய அனைத்து ஆதாரங்களையும் பெறவும் குழுவின் உதவிக்காக தொடர்புடைய துறைகளின் நிபுணத்துவம் பெற்றவர்களிடமிருந்து சேவைகளை பெறவும் முன்னர் செய்யப்பட்ட இடைக்கால அறிக்கைகளை சமர்ப்பிக்கவும் பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டாலும் கூட அமர்வுகளை தொடரவும் குழுவுக்கு அதிகாரம் இருக்கும். குழுவின் அறிக்கை அதன் மூலம் கூட்டத்தொடரின் திகதியிலிருந்து 3 மாதங்களுக்குள் அல்லது பாராளுமன்றத்தினால் நீடிக்கப்படக்கூடிய காலத்துக்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
කාරක සභාවේ වාර්තාව ඒ පළමු රැස්වීමේ දින සිට මාස 3ක පාර්ලිමේන්තුවේ.